எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய DNA 9th level activation பார்க்க போறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மணிப்பூரக சக்ரா சுவர்லோகத்துக்கு சம்பந்தப்பட்டது. இது பேங்க்ரியாஸ்க்கு ரிலேட்டடா இந்த சக்ரா இருக்கும். That is பெரிய குடல், சின்ன குடல், அப்பெண்டிசைட்டிஸ், வயிற்று இருக்கிற இடத்துல இருக்கிற உறுப்புகளோட சம்பந்தப்பட்டு இருக்குது. இந்த சக்ராவுக்கு பிளாக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவமானமா ஃபீல் பண்றது, that is insult ரொம்ப ஜாஸ்தியா ஃபீல் பண்றது பிளாக்கா இருக்குது. இது புத்திக்கு சம்பந்தப்பட்டது இந்த ஒரு சக்ரா. அதனால எதை வந்தா கண்டுக்காம இருக்கிறது. இந்த சக்ராவில் இருக்கிற சக்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான சக்தி, சங்கல்ப சக்தி அண்ட் வின்னிங் ஆட்டிடியூடு. நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்ற ஒரு குட் ஆட்டிடியூடு இருக்கும். அண்ட் இதனால லாபங்கள் பார்க்கலாம். ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் சித்த சுத்தி, that is எந்த விஷயத்தையும் ஒரு கிளீன் மைண்டோட ஃபோக்கஸ்டோட செய்ய ஒரு திறமை வரும் நமக்குள்ள. அண்டு இங்க பாத்தீங்கன்னா சங்கல்ப சக்தி வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும் நம்மளுக்கு. செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஜாஸ்தி ஆயிடும். அது வரைக்கும் நம்ம அவமானமா ஃபீல் பண்றது, பயப்படுறது, கில்ட்டு, இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அந்த ஸ்டேஜுக்கு வந்துருவோம். இங்கே பாத்தீங்கன்னா அண்டர் ஆக்டிவானா தைரியம் இல்லாம இருக்கிறது, நேர்மறையான that is opposite பாவனைகள் இருக்கிறது, சிங்க் ஆகாம இருக்கிறது எல்லாரோட, இப்படி ஒரு அண்டர் ஆக்டிவ்ல வருது. ஓவர் ஆக்டிவானா என்ன ஆகுதுன்னா கோவம் நிறைய வருது, அகங்காரம் ஜாஸ்தி ஆயிட்டே போயிட்டு இருக்குது. இது ஓவர் ஆக்டிவேஷனுக்கு வருது. இங்கே நிதானமா என்னுடைய வாஸ்தவத்துக்கு நாதான் காரணம் அப்படின்றது புரிய ஆரம்பிச்சுக்குவோம். இங்கே எப்போ சமநிலையில இருக்கும் பொழுது அண்டர் ஆக்டிவேட்டுக்கு ஒரு லட்சணம், ஓவர் ஆக்டிவேட்டுக்கு ஒரு லட்சணம், சமநிலையில இருக்கும் பொழுது நான் என்னுடைய வாஸ்தவத்துக்கு நானே காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அநாகத சக்கரம், that is மகர்லோகம், அதுக்கு ரிலேட்டடா இருக்கும். இது தைமஸ் கிளாண்டுக்கு கனெக்ட் ஆகி இருக்கும். இங்கே பாத்தீங்கன்னா இது அநாகத சக்கரம் அப்படி என்றாலே ஹார்ட்டுக்கு சம்பந்தப்பட்டது, ஆன்மாவுடைய பிளேஸ், ஸ்தானம், அது ஆன்மாவுடைய பிளேஸ். அதனால நம்ம ஒவ்வொரு இடத்துல சொல்றோம் ஹார்ட் ஃபுல்லா அப்படின்னு சொல்றோம். That is ஆன்மாலிருந்து, ஆன்ம சக்தியிலிருந்து, அந்த டெப்திலிருந்து பேசுறோம், டெப்திலிருந்து சொல்றோம். இது ஆன்மாவுடைய ஸ்தானம். இங்கே பாத்தீங்கன்னா நம்மளுடைய lungs, heart, gall bladder, diaphragm இதோட கனெக்ட் ஆகி இருக்கும். இந்த சக்கரத்தில் இருக்கிற சக்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்கண்டிஷனல் லவ். நம்ம எதுவும் எதிர்பார்க்காம அந்த அன்புல எதுவுமே மிக்ஸ் ஆகி இருக்காது, வெறும் பியூர் லவ் இருக்கும். அந்த அன்கண்டிஷனல் லவ் இந்த சக்கராவுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சக்தி. கருணையோட அன்போட இருப்போம். இங்கே துக்கம் என்பது ஒரு பிளாக் ஆகி இருக்குது. துக்கமே இருக்கும் பொழுது அநாகத சக்கரா க்ளோஸ் ஆகி இருக்கும். இது இந்த சக்கரா அண்டர் ஆக்டிவான செல்ஃப் கான்பிடென்ஸ் இருக்காது, தம் மேல தனக்கு நம்பிக்கை இருக்காது. பாடி எப்பவுமே கூலா இருக்கும், அவங்களுக்கு ஜில்லுன்னு இருக்கும். அண்டு மக்கள் நடுவில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸோட இருப்பாங்க. ஓவர் ஆக்டிவ் ஆனா எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்பு பரமா பாத்தீங்கன்னா எந்த விதமான ஃபீலிங்ஸ் இல்லாம இருக்கிறது. That is ஒரு ஆர்வமற்றமா, ஒரு ரொம்ப ஒரு கம்முன இருக்கிறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், that is அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற ஒரு கெப்பாசிட்டி, திறமை கூட அவங்களுக்கு இருக்காது. அண்டு ஈகோ ப்ராப்ளம்ஸ் வரும். இது ஓவர் ஆக்டிவ். அதுவே சமநிலையில இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கருணை, அன்பு, ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் இருக்கும். அண்டு எமோஷன்ஸு ஒரு சமநிலையில இருக்கும். ரொம்ப அப் அண்ட் டவுன்ஸ் இருக்காது, அமைதியா இருக்கும். இதய பூர்வமாக வாழுவோம். That is ஹார்ட்ஃபுல்லா லைஃப் லீட் பண்ணுவோம். இந்த சக்தினால, that is இந்த சக்கரா சக்தினால மகர்ஷியாக வாழுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா விஷுத்தி சக்ரா, that is ஜனாலோகத்துக்கு ரிலேட்டடா இருக்கும் இந்த சக்கரா. இங்கே பாத்தீங்கன்னா நம்மளுடைய தைராய்டு கிளாண்ட், த்ரோட்டு, கழுத்து அனைத்தும் நம்மளுக்கு கனெக்ட் ஆகி இருக்கும். இங்கே பாத்தீங்கன்னா தைராய்டு கிளாண்ட் பௌதிக உடல்ல இருக்கிறது, தைராய்டு கிளாண்ட் எத்ரிக் பாடியில இருக்கிறது விஷுத்த சக்கரா கனெக்ட் ஆகி இருக்கும். இந்த சக்கரா எப்படி டேமேஜ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அசத்தியம் பேசுறதால, that is இந்த பௌதீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமா பேசுறதுனால. That is எதுக்கு இந்த பௌதீக விஷயங்கள் அப்படின்னா அதெல்லாம் அசத்தியம்தான். எப்போ என்னைக்கோ ஒரு அன்னைக்கு அழிஞ்சு போற விஷயங்கள், அப்போ அது அசத்தியம். சத்தியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மாதான் சத்தியம். அதனால எப்பொழுது அசத்தியங்கள் அதிகமா பேசுறோமோ, அசத்தியத்தை ப்ரமோட் பண்றோமோ, அது பிளாக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்பொழுதுமே நம்மளுடைய பாவங்கள், எக்ஸ்பிரஷன்ஸ், எமோஷன்ஸ் அனைத்தும் பேச்சு ரூபத்துல தான் வெளியே வரும். அதனால கரெக்டா இருக்கணும், எக்ஸ்பிரஷன்ஸ் கரெக்டா இருக்கணும். உள்ள அடைச்சு வச்சிருக்க கூடாது, அசத்தியம் பேசக்கூடாது, அசத்தியத்தை ப்ரமோட் பண்ணக்கூடாது. இது இந்த சக்ரா பிளாக்ஸுக்கு காரணமாயிடும். இந்த சக்ராவுடைய லாபங்கள் பார்க்கலாம்.
இங்கே கரெக்டா இருந்த நம்ம வந்து இவங்களுடைய குவாலிட்டிஸ் ஹானஸ்டியா இருக்கிறது, உள்ள இருக்கிற விஷயங்கள் கிளாரிட்டியா சொல்றது, அண்டு சைலன்ஸ்ல இருக்கிறது, அனைத்தும் கரெக்டா அவங்க வந்து காட்டுவாங்க, கரெக்ட் எக்ஸ்பிரஸ் செய்வாங்க எல்லா விஷயங்களும். அண்டு ஆன்மீகமாகவும் பௌதிகமாகவும் கிரியேஷன் ஜாஸ்தி இருக்கும், அவங்களுக்கு கிரியேஷன் பவர் ஜாஸ்தி இருக்கும். இது அண்டர் ஆக்டிவேட் ஆனா அவங்க கூச்சப்படுறது, பேசாம இருக்கிறது, பேசுறதுக்கு பயந்துறது, ஓவர் ஆக்டிவா இருக்குது அப்படின்னா சாட்டர் பாக்ஸ் போல பேசுறது, ஓவரா பேசிட்டே இருக்கிறது, தேவையற்ற விஷயங்களை கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்கிறது, ரூமர்ஸ் வச்சுக்கோங்களே, மற்றவங்கள விஷயங்கள் தேவையற்றதெல்லாம் கேட்டுட்டே இருப்பாங்க, அது அப்படி இருப்பாங்க, ஓவர் ஆக்டிவ். அதுவே பேலன்ஸ்டா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா ஒவ்வொரு விஷயத்திலும் பேலன்ஸ்டா இருப்பாங்க, கரெக்டா பேசுறது, கரெக்டா பிளான் பண்றது, கரெக்டா பிஹேவ் பண்றது, கரெக்டா எக்ஸ்பிரஸ் பண்றது, அவங்க அப்படி இருப்பாங்க சமநிலையில இருக்கும் பொழுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆக்ஞா சக்கரம். இது தப்போலோகத்துக்கு ரிலேட்டடா இருக்கும். இதனுடைய கிளாண்ட் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பீனியல் கிளாண்டு, தலைக்கு சம்பந்தப்பட்டது இது பீனியல் கிளாண்டு. இதனுடைய குவாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்ட் ஐ, இச்சா சக்தி என்று சங்கல்ப சக்தி. அதனால இதெல்லாம் பெருகிட்டே இருக்கும். இந்த சக்தியுடைய திறமை தேர்ட் ஐ, இச்சா சக்தி, சங்கல்ப சக்தி. இங்கே பாத்தீங்கன்னா காது, கண்ணு, மூக்கு, அதே போல அனைத்து 72,000 நாடிகளோட கனெக்ட்ல இருக்கும். இந்த சக்கரால பிளாக்ஸ் இருந்தா நம்மளுக்கு வந்து தலைக்கு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். இது இங்கே பாத்தீங்கன்னா பொட்டு வச்சுக்கிற இடம் ஆக்ஞா சக்கரம் அப்படின்னு சொல்றோம். இத வந்து கொஞ்சம் அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுக்கல. எதுக்கு இந்தியன்ஸ்க்கு மட்டுமே பொட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு பழைய காலத்துல பாரதிய ருஷிகள் வந்து மனிதனுடைய சக்தி குண்டலினி சக்தி எங்கே இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்னா சக்கர இடத்தில் இருக்கணும் அப்படின்னு அவங்க நம்மளுக்கு அடையாளத்திற்காக பொட்டு வச்சிருக்காங்க. அதனாலதான் உலகத்துல யாருக்குமே பொட்டு இருக்காது, இந்தியன்ஸ்க்கு மட்டுமே இருக்கும். அவங்க சொன்னது பொட்டுடைய இம்பார்ட்டன்ஸ், நம்மளுடைய எனர்ஜி லெவல் குறைந்து பட்சம் ஆக்னா சக்கரத்தில் இருக்கணும், அதுக்கு கீழே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு பொட்டு வச்சிருக்காங்க. இங்கே பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பீயிங், ஆன்மீக நபராக இன்ட்யூஷன் இருக்கும் என்று நம்மளுக்கு அந்த திருஷ்டி, that is உள்பார்வை, திவ்ய திருஷ்டி, எங்கேயோ நடக்கிற விஷயங்கள், அடுத்த நடக்க போற விஷயங்கள், இவை அனைத்தும் நம்மளுக்கு பரிசாக வர ஆரம்பிச்சிடும். இந்த சக்கரா அண்டர் ஆக்டிவேட்டா இருந்தா பிரம்மைகள் அதிகமா இருக்கும். பார்த்தது அப்படியே நம்புறது, அது உண்மையா இல்லையா அப்படின்னு கூட அவங்க நினைக்க மாட்டாங்க. அண்டு பிடிவாதமா இருப்பாங்க. இந்த லட்சணங்கள் அண்டர் ஆக்டிவ் இருக்கும்போது வரும். அதுவே ஓவர் ஆக்டிவ் இருக்கும் பொழுது கற்பனை உலகம், that is எப்போ பார்த்தா கற்பனையில இருப்பாங்க, வாஸ்தவத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. மதி என்பது பிரமிச்சு இருக்கும், அவங்களுக்கு புத்தி பிரமிச்சு இருக்கும். கரெக்டா இருந்தா sixth sense, intuition, knowledge and creative Sakthi, third eye and மற்ற உலகங்களோட தொடர்பு, இது அனைத்தும் நம்மளுக்கு கிஃப்டா வரும். கரெக்டா இருக்கும் பொழுது, ஒரு சமநிலையில இருக்கும் பொழுது, இந்த ஸ்டேட்ல கரெக்டா இருக்கிறவர்கள் பிரம்மர்ஷி அப்படின்னு சொல்லுவோம். அவங்க பிரம்மானந்தத்தில் இருப்பார்கள். சஹஸ்ரார நிலை இங்கே பாத்தீங்கன்னா பிட்யூட்ரி கிளாண்டோட கனெக்ட் ஆகி இருக்கும், ஹையர் will பவரோட இருக்கும், ஞான சக்தி ஜாஸ்தி இருக்கும். இங்கே வந்து நம்மளுடைய உறுப்புகள் எதோட கனெக்ட் ஆகி இருக்கும் பிட்யூட்ரி கிளாண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரெயின் அண்டு பாடியில இருக்கிற அனைத்து நாடிகளோட தொடர்புல இருக்கும். இது கிரவுன் சக்ரா அப்படின்னு சொல்றோம். இதுல ஆன்மீகமா பார்த்தா நம்மளுக்கு அனைத்து விஷயங்கள் 1000 பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒரு விஷயத்துக்கு ஒரு பாசிபிலிட்டி இல்ல, ரெண்டு பாசிபிலிட்டி இல்ல, 1000 பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அனந்த லோகங்களோட கனெக்ட் ஆகியிருக்கும். That is எத்தனையோ உலகங்களோட தொடர்புல இருக்கும். இத வந்து அகங்காரம் அப்படின்ற ஒரு விஷயத்தோட பிளாக் ஆகி இருக்கும். That is ego. இங்கே வந்த பிறகு கூட நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா நான் கிரேட், that is நான் சொன்னதுதான் கேட்கணும், இன்னும் நீங்க கம்மி, இப்படி இருக்கும் பொழுது அந்த அகங்காரத்தோட நம்ம வந்து பிளாக் ஆயிடுவோம் இந்த ஸ்டேஜ்ல. எதுக்குன்னா இங்க வந்து சஹசிரார நிலை என்பது ஒன்னஸ், அங்க வந்து கூட நம்ம அது காட்டாமலே இருக்கும் பொழுது அந்த பிளாக்ல மாட்டிக்கிறோம். இந்த சக்கரா மூலமா வர லாபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Krishna conscious, Christ conscious, Buddha conscious, அந்த கான்சியஸ் லெவல்ஸ்க்கு நம்ம வந்துருவோம். நம்ம எது ஒரு நிர்ணயம் எடுத்தாலும் நியாயமா இருக்கும், அது கரெக்டான வகையில் இருக்கும். எந்த ஒரு சக்கரா எந்த ஒரு ஸ்டேட் இருக்கட்டும் ஆன் அண்ட் ஆஃபா இருக்கும். ஆனா இங்கே நம்ம வந்து கண்டினியூவா கனெக்ஷன்ல இருப்போம். ஒரு பரிபூர்ண பகவான் நிலை என்பது அடைவோம். இங்கே அர்த்தநாரீஸ்வர தத்துவம் என்பது நம்மளுக்கு வந்துருது. இங்கே எப்படி இருப்போம்ன்றது கன்க்ளூஷன் நல்லா கொடுத்திருக்காங்க. விஸ்வத்திலிருந்து நான் எதை பெறுவேனோ அனைத்தும் நான் கேட்பேன், பார்க்கிறேன், பேசுறேன், கொடுக்கிறேன், சாதிக்கிறேன்.